யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்திலே இடம்பெற்றிருந்தது. கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தலைமையில் குறித்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது இடம்பெற்றிருந்தது. அர்ச்சுனா எம்பி அரச உத்தியோகத்தர்களை அவமரியாதை செய்திருந்தார். குறிப்பாக நகர அபிவிருத்தி அதிகார சபையினுடைய பிரதி பணிப்பாளர் இருக்கக்கூடிய பெண் அரச உத்தியோகத்தருக்குரிய மரியாதையை கொடுக்காது அந்த கூட்டத்திலே உரையாற்றியிருந்தார். இது பலத்த சலசலப்புகளை ஏற்படுத்தியிருந்தது. அங்கிருக்கக்கூடிய அரச உத்தியோகத்தர்கள் எல்லாம் இந்த விசாரணை வெளியில் கலையுங்கள் என்றெல்லாம் கூச்சலிட்டிருந்தார்கள். இது தொடர்பிலே anura kumara திசாநாயக்கனுடைய பிரதிநிதியாகவும் யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவராகவும் இருக்கக்கூடிய ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் ஊடக சந்திப்பு ஒன்றை நடாத்தி தெளிவுபடுத்தியிருக்கின்றார். அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
வணக்கம் எல்லோருக்கும். இன்று எனது தலைமையின் கீழ் இடம்பெற்ற முதலாவது யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம். இந்த கூட்டம் மிகவும் ஆரோக்கியமாக நல்ல முறையில் இடம்பெற்றது என்பதே என்னுடைய கருத்து. இதன் பொழுது பல்வேறு விடயங்கள் பேசப்பட்டன. அந்த பேசப்பட்ட விடயங்கள் பல்வேறு முடிவுகளும் எடுக்கப்பட்டன. அது மாத்திரமல்ல, இந்த கூட்டத்தில் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் கலந்து கொண்டார்கள். பாராளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன் அவர்கள், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள், அதே போன்று அர்ஜுனா அவர்கள், எங்களுடைய கட்சியினுடைய உறுப்பினர்களான பவானந்த ராஜா, ஸ்ரீதரன், ரஜீவன், இளங்குமரன், அதே போன்று மாகாண சபையினுடைய தவிசாளர் CVK Sivagnanam உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டார்கள். அதே போன்று எல்லா நிறுவனங்களையும் சேர்ந்த அரசியல் இந்த அரசு அதிகாரிகள், பணிப்பாளர்கள் கலந்து கொண்டார்கள். அதே போன்று இன்று இந்த இடத்தில் கூடுதலாக பேசப்பட்ட விடயம், கடந்த வருடத்தில் ஒதுக்கப்பட்ட நிதி அது எந்த அளவுக்கு எமது அபிவிருத்தி நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது, எவ்வாறான அபிவிருத்திகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாக வாத விவாதங்களோடு பேசப்பட்டது. அதே போன்று மாவட்ட அபிவிருத்தி சபை குழுவுக்கு பல்வேறு முன்மொழிவுகளும் கிடைத்தன. அப்போ அந்த முன்மொழிவுகள் அனைத்தையும் கவனமாக செவிமடுக்கப்பட்டிருக்கின்றது. மாவட்டத்தில் அடுத்து மாகாண சபையின் கீழ் மூலமாக இயங்குகின்ற அபிவிருத்தி வேலை திட்டங்கள் அனைத்தும் இது இன்று கருத்துரைக்கப்பட்டது.
அது மாத்திரமல்ல, அண்மை காலங்களில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக ஏற்பட்ட அழிவுகள் தொடர்பாகவும் அதே போன்று அவைகளுக்கு மானியம் வழங்கியது தொடர்பாகவும் அனைத்து விடயங்களும் பேசப்பட்டது. அது மாத்திரமல்ல, அண்மையில் இப்போது எங்களிடையே ஏற்பட்டப்பட்டிருக்கின்ற எலிக்காய்ச்சல் தொடர்பாகவும் அதே போன்று அதன் மூலமாக ஏற்பட போகின்ற பாதிப்புகள் தொடர்பாகவும் கூடுதலாக பேசப்பட்டது. மாத்திரமல்ல, அது தொடர்பாக உடனடியான தீர்மானங்களை எடுப்பதற்கும் நடவடிக்கைகள் எடுப்பதற்கும் மக்களை தெளிவூட்டுவதற்கும் ஆன நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அது மாத்திரமல்ல, இது தொடர்பாக இன்று காலையில் கொழும்பிலும் கூட சுகாதார அமைச்சரோடு அங்கிருக்கின்ற தொற்று நோய் தடுப்பு பிரிவில் இருக்கின்ற பிரதானிகளாக இருக்கின்ற அனில் ஜெயந்த் அவர்களோடு பல்வேறு உரையாடல்கள் இடம்பெற்றன. அப்போ இடம்பெற்றதில் கூடுதலாக பேசப்பட்ட விடயமாக யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற இந்த பிரச்சனை பற்றியே பேசப்பட்டது. அது தொடர்பாக நேற்றும் கூட பல வைத்தியர்கள் இங்கு வருகை தந்தார்கள். இன்றும் கூட பலர் வர இருக்கின்றார்கள். அவர்கள் எல்லோருடையும் சேர்ந்து இந்த பிரதேசத்தில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த நிலைமையிலிருந்து மக்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதற்கான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இந்த பிரதேசத்தில் மீண்டும் பூதகரமாக கடந்த காலங்களில் பேசப்பட்டு வந்த காணி விடுவிப்பு சம்பந்தமான பிரச்சனை பேசப்பட்டது. அது மாத்திரமல்ல, எதிர்வரும் காலங்களில் எதிர்வரும் நாட்களில் இந்த காணி விடுவிப்புகள் அனைத்தையும் நியாயமான கோரிக்கைகள், அதில் எந்த விதமான முரண்பாடுகள் கிடையாது. அவைகளை நாங்கள் கூடுதலான கவனத்தில் எடுத்து உண்மையிலே எங்களுடைய அரசாங்கத்தின் நடவடிக்கையாக அவைகளை சாதகமான முடிவுகள் எடுக்க வேண்டும் என்று ஒருங்கிணைப்பு குழு முடிவு செய்திருக்கின்றது. அந்த முடிவினை சரிவர நடைமுறைப்படுத்துவதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை நாங்கள் பாராளுமன்றத்துக்கு கொண்டு செல்வதற்கும் அதே போன்று கேபினெட் சபையில் இது சம்பந்தமாக பேசுவதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அதே போன்று வீதி புனரமைப்பு வேலைகள் சம்பந்தமாக கூடுதலாக பேசப்பட்ட விடயமாக இருக்கின்றது. அந்த வீதி புனரமைப்பு வேலைகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அதே போன்று விவசாயிகளுக்கு மானியம் வழங்குகின்ற பிரச்சனை எடுத்துக்கொண்டாலும் சரி, விவசாயிகள் முகம் கொடுக்கின்ற சந்தை ரீதியான பிரச்சனைகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த அனைத்து பிரச்சனைகளும் யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற மக்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனை அனைத்தையும் பேசப்பட்டது. அது மாத்திரமல்ல, நகர அபிவிருத்தி தொடர்பாகவும் நகரத்தில் ஏற்பட்டிருக்கின்ற பல்வேறு குளறுபடிகள் தொடர்பாகவும் அதே போன்று நகர சபை கட்டிட நிர்மாண வேலைகள் தொடர்பாகவும் அதை முடிவுக்கு கொண்டு வருவது எப்படி என்கின்ற பிரச்சனை தொடர்பாகவும் அதற்கு நிதிகளை பெற்றுக்கொள்கின்ற பிரச்சனைகள் எடுத்துக்கொண்டாலும் கூட இவ்வாறான பல்வேறு பிரச்சனைகள் பேசப்பட்டன.
அந்த பேசப்பட்ட விடயங்களுக்கு அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் கட்சி தலைவர்களும் தாங்களுடைய சாதகமான கருத்துக்களை வெளியிட்டார்கள். அதே போன்று அதிகாரிகளிடம் கேள்வி தொடுக்கின்ற ஒரு நிகழ்வாக இது மாறியிருந்தது. வரவேற்கத்தக்க கூடிய விடயம். ஏனென்றால் அதாவது மக்களுடைய பணம், மக்களுடைய பணம், மக்களுடைய வரிப்பணம், மக்களுடைய வரிப்பணத்தில் இவ்வாறான அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்ற பொழுது பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ற வகையில் அந்த விடயங்களை அலசி ஆராய்ந்து A to Z வரைக்கும் கேள்விகளாக கேட்டு சரிவர மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களாக மாற்றிக்கொள்ளுகின்ற நடவடிக்கையை முன்னெடுப்பது இதனுடைய நோக்கமாகவும் இருக்கின்றது. அந்த வகையில் மிகவும் ஆரோக்கியமான உரையாடலாகவே கூட்டமாகவே இந்த கூட்டம் இடம்பெற்றது என்பதை குறிப்பிட்டு கொண்டு நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். யாழ்ப்பாண அபிவிருத்தி குழுவின் தலைவர் என்ற வகையில் எதிர்வரும் காலங்களில் விசேடமாக 2025ஆம் ஆண்டு என்பது ஒரு காலத்தில் சொன்னார்கள் வடக்குக்கு வசந்தம் என்று பல்வேறு கதைகளை சொன்னார்கள். ஆனால் உண்மையிலேயே வடக்குக்கு வசந்தம் 2025ஆம் ஆண்டுக்கு பிறகுதான் பிறக்கப் போகின்றது. அந்த வகையில் எதிர்வரும் காலங்களில் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகின்றது. அந்த நிதி ஒதுக்கீடுகளில் கூடுதலான நிதி கிராமங்களை நோக்கியதாக இருக்கும். கிராமப்புறங்களில் வீதிகளை புனரமைக்கின்ற வேலைகள், கிராம குளங்களை புனரமைக்கின்ற வேலைகளை முன்னெடுக்கின்ற, அதே போன்று கிராமிய வாழ் மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துகின்ற நடவடிக்கைகள், அதே போன்று மீனவர்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றுகின்ற நடவடிக்கையில் மீனவர்கள் முகம் கொடுக்கின்ற பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றது, நெருக்கடிகள் இருக்கின்றது. அந்த நெருக்கடிகளுக்கான தீர்வினை பெற்றுக் கொடுப்பதற்கு ஏதுவான செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அதே போன்று உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் அங்கு இருக்கின்ற மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை வேறு எதுவுமல்ல, வட்டுவாகல் பாலம் சம்பந்தமான பிரச்சனை. அதே போன்று அந்த பிரச்சனை சம்பந்தமாக மக்களுடைய கோரிக்கை, அப்ப அந்த கோரிக்கையை அவர் நிறைவேற்றுவார், இவர் நிறைவேற்றுவார் என்கின்ற பேச்சுக்கள் மாத்திரம்தான் இருந்தது தவிர அது சம்பந்தமான ஆரோக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்கவில்லை. அதனால் நாங்கள் பார்க்கின்றோம், நிச்சயமாக இப்பொழுது எமது நாட்டுக்கு பல்வேறு நாடுகளிலிருந்து பல்வேறு உதவி திட்டங்கள் வந்து கொண்டிருக்கின்றது. பல்வேறு நாடுகள் மேலும் உதவி திட்டங்களை செய்வதற்கு முன் வந்திருக்கின்றார்கள். அதனால் அந்த வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கு விசேடமாக ஆளுநர் அதற்கான கூடுதலாக அக்கறை காட்டி செயல்படுகின்ற ஒருவராக இருக்கின்றார். அந்த வகையில் அவருடைய ப்ரொபோசல், நூற்றுக்கணக்கான ப்ரொபோசல் இன்றைக்கு எங்களுடைய கேபினட் சபையில் நாளைக்கு பேசப்படுகின்ற விடயங்களாக மாறி இருக்கின்றது. அந்த வகையில் எதிர்வரும் ஆண்டு என்பது மிகவும் ஒரு முக்கியமான ஆண்டாக இருக்கும். அதே போன்று இது நாள் வரைக்கும் இருந்த ஆட்சியாளர்கள் சம்பந்தமாக எடுத்துக்கொண்டாலும் சரி, நிர்வாகிகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அதுகள் குறை நிறைகள் இருக்கலாம். நாங்கள் சொல்லுகின்றோம், அந்த குறை நிறைகளை இனியும் பேசிக் கொண்டிருப்பதன் மூலமாக எந்த விதமான பயன்பாடுகளும் கிடையாது. அதனால் அந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்கின்ற அதே நேரத்தில் எதிர்வரும் காலங்களில் ஆரோக்கியமான ஒரு திடலை நோக்கி செல்லுகின்ற ஆரோக்கியமான அதிகாரிகளுடைய அல்லது அவர்களுடைய மனநிலை எடுத்துக்கொண்டால் சரி, அவர் ஒருவருக்கொருவரிடையே இருக்கின்ற பரஸ்பர உறவுகளை பலப்படுத்திக் கொள்ளுகின்ற நடவடிக்கைகளை எடுப்பதே எங்களுடைய நோக்கமாக இருக்கின்றது. அதனால் அந்த நோக்கத்தை அடைவதற்கு நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை அல்லது அந்த குழுவினை சரிவர நடைமுறைப்படுத்துவோம் என்று நாங்கள் உறுதியளிக்கின்றோம் யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு. அதே போன்று அதற்கு பூர்ணமான உதவியை எங்களுக்கு ஊடகவியலாளர்கள் பெற்றுத்தர வேண்டும். விசேடமாக நான் இன்றும் கூட இப்போதும் கூட கேட்டுக்கொள்கின்ற விடயம்தான், இன்றைக்கு நீங்கள் அனைவருமே கூடுதலாக பேசப்பட வேண்டிய பிரச்சனையாக இருப்பது வேறு எதுவுமல்ல, எலி காய்ச்சல் சம்பந்தமான, மர்ம காய்ச்சல் சம்பந்தமான மக்களை பயமுறுத்துகின்ற என்ன சுகாதார அதிகாரிகள் சொல்லுகின்றார்கள், எந்த விதமான பயமோ அச்சமோ தேவையில்லை, உடனடியாக தாங்களுக்கு ஏதாவது நோய் அறிகுறிகள் தென்படுமாக இருந்தால் உடனடியாக வைத்தியசாலைக்கு சென்று தாங்களுக்கு சிகிச்சைகளை பெற்றுக்கொள்வதன் மூலமாக இந்த ஆபத்தில் இருந்து மீண்டெழ முடியும் என்று அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. அதையும் மக்கள் கவனத்தில் கொள்ளுங்கள் என்று நாங்கள் மக்களுக்கு மிக மிக அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று நாங்கள் இங்கு இருக்கின்ற ஊடகங்கள், யூடியூபர்ஸ் எல்லாமே இது சம்பந்தமாக தாங்களுக்கு ஒரு 10 நிமிடமாவது ஒதுக்கி இது சம்பந்தமான விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள் என்று மிக மிக அன்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று இறுதியாக யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு மீண்டும் மீண்டும் எனது தனிப்பட்ட ரீதியாகவும் சரி, தேசிய மக்கள் சக்தி என்ற வகையிலும் சரி, எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதனால் நீங்கள் எங்கள் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கைக்கு கடுகள வேணும் நாங்கள் தீங்கு விளைவிக்க மாட்டோம். உங்களுடைய எதிர்பார்ப்புகள், ஆசைகள், அபிலாசைகளை பூர்த்தி செய்கின்ற திசையை நோக்கிய நகர்வுகளையே நாங்கள் முன்னெடுப்போம் என்ற உறுதிமொழியை வழங்கிக் கொள்ளுகின்றேன். நன்றி, வணக்கம்.
கடந்த அரசாங்கத்தில் வடக்குக்கு ஒதுக்கப்பட்ட நிதி அதை இந்த அரசாங்கம் மீள பெறப்போவதாக ஒரு தகவல் ஒன்று சொல்லப்பட்டது. குறிப்பாக வந்து பூநகரி நகர திட்டமிடல் சம்பந்தமாக ஒதுக்கப்பட்ட நிதி கடந்த அரசாங்கத்தில் வந்து வடக்கு அபிவிருத்திக்காக 500 மில்லியன் ரூபாய் கிட்ட ஒதுக்கப்பட்டது.
முன்னே
இந்த நிதி திட்டங்களில்
இல்லை, இப்போ எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், எந்த ஒரு அரசாங்கமாக எடுத்துக்கொண்ட போதிலும் கூட நிதி ஒதுக்கீடு செய்கின்ற பொழுது எல்லா நிதி ஒதுக்கீடுகளும் டிசம்பர் மாதம் 36ஆம் தேதி 1ஆம் தேதியோட எல்லாம் முடிவுறுத்தப்படும். அதுதான் அரசாங்கத்தில் இருக்கின்ற நிதி ப்ரொசீஜர்.
ஆனாலும் கூட அந்த நேரத்தில் நமக்கு தேவையாக இருக்குமாக இருந்தால் அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற அரசியல் அதே நேரத்தில் அதிகாரிகள் தேவையாக இருக்குமாக இருந்தால் அது சம்பந்தமாக அந்த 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 யோசனையை நிதியை மேலும் அடுத்த வருடத்திற்கு நீடித்துக் கொள்வதற்கான செயற்பாடுகளை முன்னெடுக்கப்பட வேண்டும். அதனால் வேண்டி நீங்கள் கேட்ட கேள்வி ஆனது நிச்சயமாக அவ்வாறான பல்வேறு பிரச்சனைகள் எழுந்திருக்கின்றது. இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே எதிர்வரும் காலங்களில் ஒவ்வொன்றாக கேள்வி கணைகளாக தொடுக்கப்பட்டு இதனுடைய உண்மைத்தன்மையை மக்களுக்கு வெளிப்படுத்துகின்ற நடவடிக்கையை நாங்கள் எடுப்போம் என்று கூறிக்கொண்டு அதற்காக உங்களுடைய உதவியும் தேவை. என்னட்ட எங்களால் மாத்திரம் முடியாது. அதனால் அப்படியாப்பட்ட தகவல்கள் இருக்குமாக இருந்தால் சரியான தகவல்களை எங்களுக்கு பெற்று தாருங்கள். நிச்சயமாக எதிர்வரும் காலங்களில் பல இடங்கள் இருக்குது. ஒரு மாவட்ட அபிவிருத்தி சபை குழுவின் மூலமாகவும் பேச முடியும், அதே நேரத்தில் பாராளுமன்றத்தில் ஊடாகவும் பேச முடியும், அதே நேரத்தில் தனிப்பட்ட ரீதியாகவும் இவைகளை பேச முடியும். அதனால் வேண்டி அதற்கான ஒத்துழைப்பை நீங்கள் தாருங்கள் என்று தான் நாங்கள் கேட்டுக்கொள்வோம்.
இன்றைக்கு நடந்த கூட்டத்தில் வந்து வழமையாக 12 மணி 12:30க்கு முடிகிற கூட்டம் இன்றைக்கு 1:30க்கு முடிஞ்சிருக்கின்ற. அதில் பிரதானமாக நம்ம கலந்து கொண்ட பல பேர் குற்றம் சாட்டி இருக்கிறோம், அரசு அதிகாரிகளை மன உளைச்சலுக்கு
இல்லை, அரசு அதிகாரிகள் ஒரு உண்மை இருக்குது, நீங்கள் சொல்கிறது உண்மையும் இருக்குது. அதே நேரத்தில் அரச அதிகாரி அது ஒரு சிலருடைய தனிப்பட்ட ரீதியான பிரச்சனைகள். அதே நேரத்தில் ஒரு விடயம் இருக்கின்றது என்னென்னா, கேள்விகள் கேட்பதற்கான உரிமை இருக்குது. அப்போ அந்த கேள்விகள் கேட்கின்ற போது தனிப்பட்ட ரீதியான தாக்குதல்கள் தொடுக்கப்பட்டிருக்கின்றது. அது எல்லாராலையும் அல்ல, ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மூலமாகத்தான் அது தொடுக்கப்பட்டிருக்கின்றது. அது சம்பந்தமாக நான் அந்த நேரத்திலையும் நான் சம்பந்தமாக சொன்னேன். இருந்த போதிலும் கூட தெரியும், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் என்னவென்று. அதனால் வேண்டி பார்ப்போம். நாங்கள் எதிர்வரும் காலங்களில் நான் ஒரு உண்மை எடுத்து ஒத்துக்கொள்கிறோம் என்னென்னா, அரசு அதிகாரிகளை தனிமைப்படுத்துகின்ற செயற்பாடு எங்ககிட்ட இருக்காது. அரசு அதிகாரிகளை துஷ்பிரயோகம் செய்கின்ற வேலைக்கு நாங்கள் போக மாட்டோம். அரசு அதிகாரிகளை பழிவாங்குகின்ற நடவடிக்கையை நாங்கள் எடுக்க போகிறது. ஏற்கட்ட ஒரு சில தனிநபர்களால் முன்னெடுக்கப்படுகின்றவை அல்ல அரசாங்கத்தினுடைய செயற்பாடு, தனிநபர்களால் பேசப்படுகின்றவை அல்ல யாழ்ப்பாண ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தினுடைய முடிவு. அதனால் வேண்டி சம்பந்தமாக நம்ம எதிர்வரும் காலங்களில் மேலும் மேலும் பிளெக்சிபிளாக நடந்து கொள்றதுக்கான நடவடிக்கை எடுப்போம். இந்திய மீனவர் பிரச்சனை தொடர்பாக நேற்று முதல் நாள் இந்திய தூதுவர் வந்து என்னது அமைச்சரவையில் என்னை சந்தித்தார். சந்தித்து நீண்ட உரையாடல் இடம்பெற்றது. அப்போ அந்த நீண்ட உரையாடலின் போது முக்கியமாக நான் மிக தெளிவாக சுட்டிக்காட்டினேன். அதாவது யாழ் விசேடமாக வடமாகாணத்தில் மக்களுடைய பாதிப்பு என்ன, அதாவது இந்திய படகுகள் வருவதன் மூலமாக என்ன இடம் பெறுகின்றது. நான் ஒரு விடயத்தை அவருக்கு சொல்லி காட்டினேன். என்னவென்றால் வேறு எதுவுமல்ல, இந்தியாவில் இருக்கின்ற ஒரு சில மக்களே கூறுகின்றார்கள், அது மாத்திரமல்ல இந்திய ஊடகவியலாளர்கள் கூறுகின்றார்கள், அவர்கள் நேரடியாக இந்த பிரதேசத்திற்கு வந்து அவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுதே இந்திய தமிழ்நாட்டு மீனவர்களுடைய அடாவடித்தனத்தை அவர்கள் கண் குளிர கண்டிருக்கின்றார்கள். அவர்களே சொல்லுகின்றார்கள், அவர்களுடைய பொட்டம் ட்ரோலிங் செயற்படுகின்ற பொழுது தரை அதிர்கின்றது என்று கூறுகின்றார்களே, அந்த அளவுக்கு அவர்களுடைய அனுபவங்கள் கூட இருக்கும். அதனால் வேண்டி அது மிகவும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டிய ஒன்று என்று அவர்கள் அந்த ஊடகவியலாளர்கள் கூட குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, இந்திய மீனவர்கள், இந்திய மீனவ சங்கங்கள் இந்த பொட்டம் ட்ரோலிங் அல்லது இந்த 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 முறைக்கு கடுமையான எதிர்ப்பினை தெரிவிக்கின்றவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் ஏதோ ஒரு வரையில் ஒடுக்கப்பட்டு அல்லது அவர்களுடைய குரல் வெளியே வராமல் இருக்கின்ற ஒரு தருவாயே இருக்கின்றது. அப்ப அதனால் வேண்டி நான் இந்திய தூதுவரை சந்திக்கின்ற பொழுது இந்த விடயங்களை நாங்கள் சுட்டி காட்டினோம். இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கையோ அல்லது நானும் கூட ஒரு இந்தியன் ஒரிஜின், ஆனாலும் கூட இன்றைக்கு இந்தியாவால் செய்யப்படுகின்ற வேலை என்பது என்னிடம் ஒரு வல்வெட்டித்துறையை சார்ந்த ஒரு மீனவர் என்னிடம் வந்து கதைத்து அழுது கொண்டு குறிப்பிட்டார், சார் முடியும் நான் இதை தடுத்து நிறுத்துங்க, அல்லது நாங்கள் குடும்பத்தோடு போயிட்டு கடலில் விழுந்து சாக போறேன்னு சொன்னார். அதை நான் சொன்னேன் தூதுவருக்கு. அப்ப இப்படியாப்பட்ட அழுத்தங்கள், இப்படியாப்பட்ட பிரச்சனைகள் இன்றைக்கு வந்திருக்கணும். அது மாத்திரமல்ல, நான் இன்னொரு விடயத்தை நான் சுட்டி காட்டினேன். அதாவது இன்றைக்கு முழு நாட்டையும் தம் மக்கள் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தியிடம் ஒப்படைத்திருக்கின்றார்கள். அதே நேரத்தில் யாழ் மாவட்டத்தை ஒப்படைத்திருக்கின்றார்கள். வரலாற்றில் முதல் தடவையாக அந்த ஒப்படைப்பதில் பெரிய பங்காற்றியிருக்கின்றார்கள் மீனவர்கள். அது மாத்திரமல்ல, அவர்களுடைய பிரதான எதிர்பார்ப்புகள் ஒன்று தான், வேறு எதுவும் இல்லை. இந்த சட்டவிரோதமாக முன்னெடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகள் நிறுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கை. அந்த கோரிக்கைக்கு ஏற்ப எங்களுக்கு இந்த சட்டவிரோதமாக கட்டவிழ்த்துவிடப்பட்டிருக்கின்ற இந்த ஆக்கிரமிப்பை தடுத்து நிறுத்தி தாருங்கள் என்று தான் நாங்கள் கேட்டுக்கொண்டோம். இருந்த போதிலும் கூட அவர்கள் அதை செவி மடுப்பது போல் செவி மடுத்து கொண்டாலும் கூட அவர்கள் வேறு வேறு பிரச்சனைகளும் கூட பேசினார்கள் என்பது உண்மை. அதில் அவர்கள் கூடுதலாக பேசிய விடயம் தான் வேறு எதுவுமல்ல, நாங்கள் இன்று கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்ற இந்திய மீனவர்கள் இருக்கின்றார்கள். அந்த மீனவர்கள் ஏன் விடுதலை செய்யவில்லை? இப்பொழுது நீங்கள் ஆட்சிக்கு வந்தது பிறகு அதிகமான மீனவர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள். அவர்கள் வெறும் அப்பாவிகள், ஏழைகள், அதனால் அவர்களை விடுதலை செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்ளுகின்ற கருத்தை மாத்திரம்தான் கூடுதலாக வலியுறுத்தினார்கள். அதன் பொழுது நாங்கள் மிகவும் தெளிவாக குறிப்பிட்டோம், அவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் நாங்கள் உடனடியாக விடுதலை செய்திருக்கின்றோம். அதே நேரத்தில் படகுகள் விடுவிக்கப்படுகின்றதும் விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் கடந்த 2-3 மாதங்களுக்கு முன்பு ஒரு இராணுவ நேவியில் ஒருவர் இறந்தும் போய்விட்டார். அந்த சம்பவத்திற்காக கைது செய்யப்பட்டு இருக்கின்றவர்களுக்கு இன்றைக்கு வழக்கு தொடுக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றது. அது சட்டத்தினுடைய செயற்பாடு, நீதிமன்றத்தினுடைய செயற்பாடு, அதற்கு எங்களுடைய செயற்பாடு அல்ல. அதனால் வந்து அதில் நாங்கள் தலையிடுவது இல்லை. இருந்த போதிலும் கூட எதிர்வரும் நாட்களில் எங்களுடைய ஜனாதிபதி இந்தியாவுக்கும் செல்லுகின்றார். இந்தியாவுக்கு செல்லுகின்ற பொழுதும் கூட நாங்கள் நினைக்கின்றோம் இது சம்பந்தமாக அவர்கள் நிச்சயமாக பேசுவார்கள். நான் நினைக்கின்றேன் ஜனாதிபதி anura kumara Dissanayake அவர்கள் மிக தெளிவான விளக்கத்தை இம்முறை இந்தியாவுக்கு அளிப்பார் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். பார்ப்போம், நாங்கள் இதை தடுத்து நிறுத்தப்பட வேண்டிய ஒன்று தடுத்து நிறுத்த முடியும் என்கின்ற நம்பிக்கையும் இருக்கின்றது. அதற்கு இனி நாங்கள் உங்களுடைய பூரணமான ஒத்துழைப்பை நாடுகின்றோம். நாடுகின்ற பொழுது இதை வேறு விதமாக திருவிபடுத்தி இந்தியாவுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் ஏதோ போராட்டம் வெடிக்கப் போகின்றது என்கின்ற தோரணையில் தயவு செய்து எழுத வேண்டாம். நமது கஷ்டங்களை, நமது துன்பங்களை, அதாவது மீனவர் படுகின்ற வேதனைகளை எழுதினாலே போதும், நிச்சயமாக அவர்கள் ஒரு மாற்றமான முடிவினை எடுக்க வேண்டி வரும். அதனால் வேண்டி அவ்வாறான மீனவர்களுடைய பிரச்சனையை கூடுதலாக பேசுகின்றவர்களாகவே நாங்கள் மாற வேண்டும்.
என்ன சீன அரசாங்கம் கொடுக்கப்பட்ட
அது அவ்வாறான பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்கின்றது. இங்கு இருக்கின்ற ஒரு சில ஏடிஏமார்களுக்கு இடையிலும் அதே நேரத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த இந்த கூட்டுறவு சங்கங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, மீன்பிடி சங்கங்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட இன்னமும் கூட அந்த பழைய பாணியிலேயே விளையாடலாம் என்று நினைக்கின்றார்கள். அதனால் வேண்டி நாங்கள் ஒரு விடயத்தை சொல்லிக்கொண்டோம், பழைய விளையாட்டெல்லாம் இன்றைக்கி முடிந்து விட்டது. இனிமேல் அதனால் வேண்டி பழைய குருடி கதவை துருடிங்கிற கதவை அந்த கதைகள் கிடையாது இனி. அதனால் வேண்டி இனி சண்டியர்கள் கிடையாது இங்கே, பெரிய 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 கும்பல்கள் கிடையாது இங்கே. என்ன அதனால் வேண்டி இதனால் வரைக்கும் அந்த சண்டியன் இல்லாத சந்தியில் நொண்டியனும் சண்டியனாக இருந்தது போன்ற கதை முடிவடைந்து விட்டது. அதனால் வேண்டி இன்னைக்கு உண்மையான சண்டியர்கள் மீனவர்கள் இருக்கின்றார்கள், உண்மையான சண்டியர்கள் மக்கள் இருக்கின்றார்கள். அதனால் வேண்டி மக்களோடு நாங்கள் இருப்பதன் காரணமாக எதிர்வரும் காலங்களில் அந்த போலி சண்டியர்களுக்கு இடமில்லை என்பதையும் இந்த இடத்தில் சுட்டிக்காட்ட வேண்டும். அதே போன்று இன்றைக்கு இந்த இந்திய சீன இந்த முருகல் நிலைகள் சம்பந்தமாக பேசப்படுகின்ற விடயங்கள் பேசப்படுகின்ற அளவுக்கு பூதகரமானது அல்ல. ஏனென்றால் இந்தியா இன்றைக்கு சீனாவோடு நெருக்கமான உறவுகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அது வேறு கதை. இருந்த போதிலும் கூட சீனா எங்களுக்கு வழங்கிய உதவிகளை நாங்கள் உரிய முறையில் பெற்றுக் கொடுப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுப்போம் என்று கூறி
சார், இந்த அரிசி மூட்டைகள் 10,000 கிலோக்குரிய அரிசி மூட்டைகள் பதுக்கப்பட்டதாக தெரிவித்து பனை அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவரால்.
பதுக்கப்படவில்லை. ஒரு விடயம் இருக்கின்றது. ஏனென்றால் ஒரு வீணான பழிகளையும் சுமத்தக்கூடாது. அதாவது இங்கு இருக்கின்ற மீன்பிடி துறையை சார்ந்த அதிகாரிகள் குறைபாடு அல்லது வேறு விதமாக இருந்திருக்கலாம். இருந்த போதிலும் கூட கடந்த தேர்தலின் பொழுது பொதுவான ஒரு அறிக்கை ஒன்று இருக்கின்றது. தேர்தல் காலத்தில் இவ்வாறான கொடுப்பனவுகள் மானியங்கள் வழங்கக்கூடாது, முடியாது. அந்த நிலைமைகளுக்கு ஏற்ப தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றன. அவைகள் கால ஓட்டத்தில் மக்களுக்கே வழங்கப்படும்.
சார், சபாநாயகர் கல்வி தகமை தொடர்பில் பேசப்பட்டு கொண்டு.
வழங்குவதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுப்போம். அது சம்பந்தமாக இன்றைக்கு அவர் ஒரு மீடியா கான்ஃபரன்ஸ் ஒன்று செய்கிறார்.